ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ.
பதும இருசரண் கும்பிட் டின்பக் கலவி நலமிகுந் துங்கக் கொங்கைப் பகடு புளகிதந் துன்றக் கன்றிக் கயல்போலும். பதும இருசரண் கும்பிட் டின்பக் கலவி நலமிகுந் துங்கக் கொங்கைப் பகடு புளகிதந் துன்றக் கன்றிக் கயல்போலும். பரிய கரியகண் செம்பொற் கம்பிக் குழைகள் பொரமருண் டின்சொற் கொஞ்சிப் பதற விதமுறுங் கந்துக் கொந்து குழல்சாய. பரிய கரியகண் செம்பொற் கம்பிக் குழைகள் பொரமருண் டின்சொற் கொஞ்சிப் பதற விதமுறுங் கந்துக் கொந்து குழல்சாய. புதுமை நுதிநகம் பங்கத் தங்கத் தினிது வரையவெண் சந்தத் திந்து புருவ வெயர்வுடன் பொங்கக் கங்கை சடைதாரி. புதுமை நுதிநகம் பங்கத் தங்கத் தினிது வரையவெண் சந்தத் திந்து புருவ வெயர்வுடன் பொங்கக் கங்கை சடைதாரி. பொடிசெய் தருள்மதன் தந்திரப் பந்தி கருவை இழவிடம் பண்புத் துன்பப் பொருளின் மகளிர்தம் அன்புப் பண்பை தவிரேனோ. பொடிசெய் தருள்மதன் தந்திரப் பந்தி கருவை இழவிடம் பண்புத் துன்ப பொருளின் மகளிர்தம் அன்புப் பண்பை தவிரேனோ. திதிதி ததததன் திந்தி தந்த டிடிடி டடடடன் டிண்டிட் டண்ட தனன தனதனன் தந்த தந்த தனனானா. திதிதி ததததன் திந்தி தந்த டிடிடி டடடடன் டிண்டிட் டண்ட தனன தனதனன் தந்த தந்த தனனானா. திகுதி தகுததின் திந்தி திந்தி திரிரி தரரவன் டொன்றொப்பின்றி திமிலை பறையறைந்தெண்டிக் கண்ட சுவர் சோர. திகுதி தகுததின் திந்தி திந்தி திரிரி தரரவன் டொன்றொப்பின்றி திமிலை பறையறை தெண்டிக் கண்ட சுவர் சோர. சதியில் வருபெருஞ் சங்கத் தொங்கர் புயப சுரர்வெகுண்டஞ்சிக் குஞ்சு தலைகொடடி பணிந்தெங்கட்குண்க கிருபைதாவென். சதியில் வருபெருஞ் சங்கத் தொங்கர் புயப சுரர்வெகுண்டஞ்சிக் குஞ்சு தலைகொடடி பணிந்தெங்கட்குண்க கிருபைதாவென். சமர குமரகன் சஞ்சுற்றுஞ்சை பதியில் முருகமுன் பொங்கித் தங்கி சலதி அலைபொருஞ் செந்திற்கந்த பெருமாளே. சமர குமரகன் சஞ்சுற்றுஞ்சை பதியில் முருகமுன் பொங்கித் தங்கி சலதி அலைபொருஞ் செந்திற்கந்த பெருமாளே. சலதி அலைபொருஞ் செந்திற்கந்த பெருமாளே. சலதி அலைபொருஞ் செந்திற்கந்த பெருமாளே.